மரணம் வருகின்ற விதம், ஆயுள் வேற மரணம் வேற. ஆயுளின் முடிவு மரணம் என்றாலும் கூட அந்த மரணத்தின் மரண காரகன் மரண அதிபதி எட்டாம் வீடு தான். எப்படி மரணம் வரும்? இழுத்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு ஒரு வருஷம் பெட்டில் கடந்து பெட்சோர் என்று சொல்லப்படக்கூடிய படுக்கை புண் போன்ற அமைப்புகளில் மரணம் வருகிறதா? நடந்து போனீர்கள், வாக்கிங் போயிட்டு இருக்கும்போதே சுருண்டு விழுந்தீங்க, பா அதுக்கப்புறம் ஆளை காணோம். இது கண்டார் இற்றது கேட்டார் அப்படின்னு ராமன் அப்படி அம்ப தூக்கணும்னு அப்படியே டப்புன்னு உடஞ்சி போச்சுன்ற மாதிரி பட்டுன்னு போயிடுறீங்களா? இந்த மாதிரியான அத்தனை மரணம் வருகின்ற விதம்னு சொல்லலாம். அதை போலவே உயிர்கொல்லி நோய் எட்டாம் பாவகம் தான் உங்களுக்கு கடனையும் குறிக்கும். ஆறாம் பாவகமும் நோயை குறிக்கும், ஆறாம் பாவமும் கடனை குறிக்கும், எட்டாம் பாவமும் கடனை குறிக்கும், நோயை குறிக்கும். ஆக மாத்திரை மருந்து சாப்பிட்டு ஒரு வருடம் 6 மாதத்தில் தீர்ந்து விடுகின்ற நோய் இருக்கிறது. சர்க்கரை நோய் போன்று தீராத வியாதி ஒன்று இருக்கிறது. அதுக்காக சர்க்கரை நோய் எட்டாம் பாவகம் கிடையாது. சர்க்கரை நோய் அல்ல, அது ஒரு குறைபாடு, சுகர், அது ஆறாம் பாவகத்தைச் சேர்ந்தது. இங்கே எட்டாம் பாவகம் என்பது கேன்சர் போன்ற வருத்தக்கூடிய, பயமுறுத்தக்கூடிய, கலக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு பா அப்படியே பயந்துடுறோம்ல. பிறப்பு உறுப்பு, ஆமாம், இன்னொரு நோயும் கொடுத்துட்றேன், பால்வினை நோய் எட்டாம் பாவகம் தான். பிறப்பு உறுப்புகளில் வரக்கூடிய நோய், மர்ம ஸ்தான நோய், இதையும் நீங்கள் தான் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும், இதில் தான் பார்க்க முடியும். மர்மஸ்தான நோய்.